போலாமா?
அன்பு உள்ளங்களே, இன்னைக்கு நாங்க கென்யா போக போறோம். ஆப்பிரிக்கால இருக்கிற கென்யா அந்த பகுதிக்கு. யூஸ்வலா ஸ்டுடியோல தான் நம்ம எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து இங்க NARSEITHI MALARGAL எடுத்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு அவங்க இருக்கிற இடத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டமிட்டு இன்னைக்கு போக இருக்கிறோம். நல்ல முறையில் நடைபெறணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஒரு நல்ல ஒரு நற்செய்தியாளர்களை சந்திச்சு அவங்கள எப்படிலாம் வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நேரடியாகவே சந்திச்சு அவங்ககிட்ட பேட்டி எடுக்கிறோம். அதே போல் அங்க இருக்கிற மக்களை எல்லாம், அங்க இருக்கிற கோயில்கள், அங்கெல்லாம் எப்படி என்ன பண்றாங்க எல்லாம் நேரடியாகவே போய் நாங்க பார்த்து உங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு செய்ய இருக்கின்றோம். அதனால வாங்க எங்களோட போவோம். இந்த இப்போ நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ஆச்சு. இன்னைக்கு நாலு மணிக்கு ஃப்ளைட் எங்களுக்கு. அதனால
ஆமா FATHER. ஏறி நாங்க வரோம் உங்களை பாக்குறதுக்கு.
எங்களோட வாங்க சேர்ந்து ஆப்பிரிக்கால, கென்யால, அதே போல் டான்சானியா, இந்த ரெண்டு பகுதிக்கு போறோம். வாங்க நம்ம போய் எல்லா காரியங்களும் பார்த்து வருவோம்.
அன்புள்ளங்களே, FATHER சிஜே ஆண்டனி நம்மளுடைய மறை மாவட்டத்துல பல ஆண்டுகள் பணி செஞ்சுட்டு இருந்தாரு. இப்ப கென்யால வந்து நிறைய காரியங்கள் செஞ்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து இவர் தான் வந்து எனக்கெல்லாம் வந்து உற்சாக கூட்டியவர் அப்படின்னா கென்யாவுக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஆசையை கொண்டு கொண்டு FATHER தான். ஊட்டி மறை மாவட்டத்தை சேர்ந்தவர், கூடலூர்ல அவரோட நேட்டிவ். நிறைய அவரை பத்தி பேசுவோம். இன்னைக்கு இந்த பயணம் ஃபுல்லா நம்மளோட இருக்க போறவரு நம்ம FATHER தான். எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. வரேன்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு கண்டிப்பா வா வின்சென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு பண்ணியிருக்காரு. எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு. வாங்க, இவரோட பயணிப்போம், கண்டிப்பா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய அனுபவங்களை FATHER இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா பாப்பீங்க, தெரிஞ்சுக்குவீங்க, கொண்டாடுவீங்க.
FATHER
வாங்க.
கண்டிப்பா
ஆல்ரைட்.
போலாங்களா?
கென்யா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Welcome to Kenya.
இந்த இடம் பத்தி சொல்லுங்க. என்ன
இந்த இடம் வந்து இப்ப ரீசெண்டா நான் ஃபாதரை கண்டக்ட் பண்ணேன். FATHER செபாஸ்டியன் அவர் வந்து பாண்டிச்சேரி பக்கத்துல இருந்து வர்றாரு. எம்எஸ்எஃப்எஸ் சபையை சேர்ந்தவர். இங்க வந்து கொஞ்சம் வருஷமா இருக்காருன்னு சொன்னாரு. அவரு இன்னொரு கென்யன் FATHER கூட இருக்காரு. அவரே பேசுவார். அவரை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எம்எஸ்எஃப்எஸ் சபையை சேர்ந்த FATHER FATHER செபாஸ்டியன் முதல் முறையா நாங்க வந்து நேர்ல சந்திக்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லை. நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், போன் எடுத்துட்டு, FATHER இந்த மாதிரி மாதா டிவில இருந்து வராங்க, இந்த பெரிய மனுஷன் FATHER வின்சென்ட் வராரு அப்படின்னு சொன்னேன். கூட்டு வாங்க FATHER, என்ன ரெடி பண்ணணும், எப்ப ரெடி பண்ணணும்னு சொல்லுங்க, நான் ரெடி பண்றேன்னு சொன்னாரு. பிளைட்ல இருந்து இறங்கினோடனே முதல்ல இங்கதான் கூட்டு வரேன், ஃபாதர்ட்டு கூட்டு வரேன்.
உங்ககிட்ட தான் FATHER கென்யால ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் FATHER கிடைச்சது நீங்க தான். உங்களை தான்
கடவுளுக்கு நன்றி. வாங்க வாங்க.
வாங்க.
மா மாதா சேனல்லேருந்து FATHER ப்ளஸ்
கேமராமேன்.
கேமராமேன் வந்திருக்காங்க கென்யாவுக்கு. முதல் time Saint Joseph parish, Mlolongo, Machakos diocese. ரொம்ப சந்தோஷம். கடவுளுக்கு நன்றி, உங்களை நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்ததற்கு.
கண்டிப்பா.
உங்களோட பணி சிறக்க வேண்டிக்கிறோம்.
திருச்சபையை கடவுள் ஏற்படுத்தினதே நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம். உலகமெங்கும் சென்று நற்செய்தியை பரப்ப வேண்டும், எல்லா இடத்திலும் கடவுளை பற்றி போதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உன்னதமான நோக்கம்தான் நம்முடைய திருச்சபையுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த நோக்கத்தை நிறைவேற்ற அதே போல கடவுளுடைய அன்பு கட்டளையை ஏற்று எத்தனையோ மக்கள் நற்செய்தியை போதித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும்னா நாடுகளை விட்டு நாடு, கண்டத்தை விட்டு கண்டம் சென்றும் கூட நற்செய்தியை போதிக்கிறார்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற FATHER அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இங்கே கென்யாவில் வந்து பணிபுரிஞ்சிட்ருக்கிறாரு. அவர் மிகப்பெரிய ஒரு நற்செய்தி அறிவிப்பாளர். ஃபாதரை பற்றி வாங்க கேட்டு தெரிஞ்சுக்குவோம் அவரை பற்றி. FATHER, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் சாமி,
கென்யாவில் உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
Nice father. FATHER, உங்களை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க, உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊர், உங்கள் நேட்டிவ் பற்றி சொல்லுங்கள்.
ரொம்ப நன்றி சாமி. என்னுடைய பேர் வந்து அந்தோனி சாமி செபாஸ்டின்.
ம்
பாண்டிச்சேரி ம மறை மாவட்டம், கள்ளக்குறிச்சி தாலுக்கா டிஸ்ட்ரிக்ட்டு.
மறை மாவட்டம். ம்
சொந்த ஊர் சௌரியார்புரம். அது ச ஸ்ரீதேவி சௌரியார்புரம். அதுக்கு முன்னே எறையூர் பங்கில் இருந்தோம். இப்போ சௌரியார்புரம் சீ சௌரியார்புரம் பங்காகி இப்போ பதினஞ்சு வருஷம் ஆகுது சாமி.
ம் ம் அப்போ கள்ளக்குறிச்சி.
ஆ ம் ஆமாம், கள்ளக்குறிச்சி தான் டிஸ்ட்ரிக்ட். இப்போ புது டிஸ்ட்ரிக்ட்டு. ஆமாம், மறை வட்டம். ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமா. எப்படி உங்கள் ஃபேமிலி?
ஃபேமிலி பரவாயில்ல. அப்பா அம்மா, இப்போ நாங்கள் அஞ்சு பேர் பிறந்தவங்க.
ம்
அண்ணங்க ரெண்டு பேர், தங்க அக்கா ஒன்று, தங்கச்சி ஒன்று. நான் நாலாவது குடும்பத்தில் நாலாவது பிறந்தேன்.
ஓ, நாலாவது. ஓ, சரி சரி சரி. அவங்கள செட்டில் ஆயிட்டாங்க.
அம் அவங்களாம் செட்டில் ஆகிட்டாங்க. பாம்பேயில், பெங்களூரு, சென்னை சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அம்மா தவறிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜூனில்.
ம்
இப்போ அப்பா மட்டும் இருக்கார். அவர் கடவுள் கிருபையில் நல்லபடியாக இருக்கார். அவரே எல்லாரையும் பா எல்லா வேலையும் பார்த்துக்கிறாரு, சமைச்சிக்கிறாரு.
ஓ, இன்னியும் சமையல்லாம் செய்யற?
இன்னியும் சமைக்கிற வேலை எல்லாத்தையும் அவர் தான் பார்த்துக்கிறாரு.
எண்பது வயசு ஆச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஓ, பரவாயில்ல பரவாயில்ல. என்ன ஒர்க் பண்ணியிருந்தாரு?
கடவுள். அவர் வந்து விவசாயம் தான் சாமி.
ஆ
அதால் அவர் உடம்பு எந்த நோய் நொடியும் இல்லை, கடவுள் கிருபையால நல்லபடியாக இருக்கார்.
விவசாயம்னால நல்லா வேலை செய்வாங்க, அதனால சத்தெல்லாம் இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அதெல்லாம் நல்லபடியாக இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அவர் நல்லபடியாக இருக்க கடவுளை ஆசீர்வச்சிருக்காரு, சந்தோஷம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
எல்லாம் மற்றவங்க எல்லாம் அவங்கவுங்க வே வேலை வேறு வேறு இடத்துல இருக்கிறதால யாரும் கூட இருக்க முடியாது, கூட இருந்து பார்க்க முடியாது. அவரும் ம மற்ற இடத்துக்கு போயிட்டு ப இருந்தால் அவருக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது.
அப்பா மட்டும்
அதனால் வில்லேஜுக்கு கிராமத்துலேயே வண்டி சைக்கிள் ஓட்டுவார், த தண்ணிலாம் எடுத்துகிட்டு போவார், குளத்துல கொண்டு வெளில கொல்லையில் போயிட்டு கன்றுங்களுக்கு ஊற்றுறது வர்றது, அது மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு.
ஆ எண்பது வருஷம் சைக்கிள் ஓட்டிட்டு தண்ணியில எடுத்துட்டு போறாருன்னா பயங்கர ஸ்ட்ராங்கான மனிதர் தான்.
ஆமாம், அதான் அதான் அது கடவுள் தான் நமக்கு ஒரு ஒரு அமைதியான சூழ்நிலை கொடுத்துருக்காரு. ம் அது வரைக்கும் சந்தோஷம்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் FATHER.
ம்
உங்களுடைய சின்ன வயசு பருவம் எங்க படிச்சீங்க, அதுல மறக்க முடியாத ஏதாவது நிகழ்வு?
ம் ம் சமயம் சின்ன வயசில் அதான் கிராமத்தில் தான் வளர்ந்தேன். ஆனால் பெரும்பாலும் நான் ஆறாவதுலேருந்து போர்டிங்கில் தான் படித்தேன். முதல்ல ரிஷ்வந்தின்னு ஒரு பக்கத்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் நடந்து தான் போயிட்டு படித்தேன். அதுக்கப்புறம் தே செஞ்சி செஞ்சி புனித மைக்கேல் மேல்நிலை பள்ளியில் சொல்லி அங்கே போய் படித்தேன். எட்டாவது வரைக்கும் அங்கே படித்தேன். அதுக்கப்புறம் திண்டிவனம் சென்ட் ஆன்ஸ் போ போர்டிங் ஸ்கூல்னு சொல்லிட்டு திண்டிவனம் டயசிஸ் ஸ்கூல் தான், அங்கே படித்தேன்.
ம்.
பன்னெண்டாவது வரைக்கும் அங்கே தான் படித்தேன்.
ஓ
பன்னெண்டாவது முடிச்சுட்டு அப்போ தான் நான் அதுக்கப்புறம் செமினரி ஜாயின் பண்ணேன். தொள்ளாயிரத்தி ஆறு தொண்ணூற்றி ஆறில்.
ஓ தொண்ணூற்றி ஆறில் தொண்ணூற்றி ஆறில் ஜாயின் பண்ணுறீங்க.
ஆமாம், தொண்ணூற்றி ஆறில் செமினரி ஜாயின். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay. உங்களுக்கு எப்படி ஒகேஷன் கிடச்சிச்சு தேவாலயத்தில்?
அதுவும் நல்ல ஒரு நல்ல கேள்வி. முதல்ல அதான் கே நமக்கு எல்லாமே தெரியும். த இறையாளத்தில் இருக்கும்போது நிறையா நம்ம வந்து நிறைய கட்டங்களை தாண்டி தாண்டி போக வேண்டியதாக இருக்கும் சில டைமில். அது மாதிரி க நான் சின்ன வயசுலேருந்தே ஒரு எனக்கு ஆர்வம் இருந்துச்சு.
ம்.
ஏன்னா FATHER வந்து வருவாங்க, மோட்டர் பைக்கில் வருவாங்க வில்லேஜுக்கு ச ஞாயிற்றுக்கிழமையில.
ம். ஓ
அப்போ நான் வந்து ஆல்டர் பாய்ஸ் பீட சிறு சிறும சிறுவனாக வேலை பணி செய்வேன். தாத்தா வந்து கோயில் பிள்ளையாக இருந்தார். அவர் வந்து சாவர இறக்குற வரைக்கும் கோயில் பிள்ளையாக இருந்தார். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போதே பிரைமரி ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னே என்னை கோயிலுக்கு தூக்கிட்டு போவார் தாத்தா.
ஆ தாத்தா.
நான் அவர் கூட தான் இப்போ தூங்குவேன். அவர் கூட்டு குடும்பம் அப்போது.
ம்.
அப்பா தான் பெரியவர், அவருக்கு ரெண்டு தம்பிங்க. அவெல்லாம் அவங்களும் கல்யாணம் ஆகலை அப்போல்லாம். நான் எனக்கு உணவு தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு.
ம்.
அப்போது நான் என்னை கோயிலுக்கு கூப்பிட்டு போவார். காலைல நாலு மணிக்கெல்லாம் அவர் போய் மணி அடிக்கணும் இல்லையா, என்னை தூக்கிட்டு போயிடுவார்.
ம்.
நான் போரி போத்திக்கிட்டு ஜெபம் சொல்கிறது அவர் கூட அது மாதிரி.
ம். நாலு மணிக்கெல்லாம்
ஆமாம் ஆமாம். காலையில் அவஸ்தை இது என்ன மணி நம்ம காலை ம மணி அடிப்பாங்க இல்லையா நாலு மணிக்கு, அந்த அப்போ ம மணி அடித்தாங்கன்னா ஜெபம் சொல்கிறது எல்லாமே வருவாங்க மக்கள்.
ம். ம்.
ஆனால் நான் போரி போத்திக்கிட்டு நான் மட்டும் ஜெபம் சொல்லுவேன். யாரும் என்னை பார்க்க மாட்டாங்க பெரும்பாலும். ஒரு வயசான கூட சொல்லுவார், எங்கேருந்து சத்தம் வருது அப்படின்னு கேட்பாங்க. பார்ப்பாரு. கடைசியாக எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஏஞ்சி போரி தூக்கிட்டு அது மாதிரி பார்ப்பாங்க.
அப்ப எந்த வயசு இருக்கு உங்களுக்கு?
அப்போ வந்து ஒரு அஞ்சு வயசு பிரைமரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னே அந்த டைம்ல அப்போ ஒரு எனக்கு அதான் விவரம் தெரியுது.
அந்த டைம்ல ஜெபம்லாம் சொல்லுவீங்க?
அப்போ அதாவது ஒரு ஆறு வயசு அப்படி, அப்போ அஞ்சு வயசு ஆறு வயசு அப்படி இருக்கும்போதே
அந்த டைம்லயே நீங்க வந்து ஜெபமாலை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ தாத்தா கூட இருந்ததில் அது அப்போ நல்லா இதாக இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு ஆர்வம் வந்துச்சு. சரி, சாமியாரா இவங்களாம் அந்த சாமியாரை பார்க்கும்போது எனக்கு ஒரு நல்லா ஒரு அபிப்பிராயம்.
மோட்டார் பைக்கில்
மோட்டார் பைக்கில் அங்கியில் வருவார். அப்போலேருந்தே அப்போ எனக்கு ஒரு ஆசை சாமியார் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்பயே தோணுச்சு, சின்ன வயசுல தோணுச்சு.
சின்ன வயசுல
ஆனால் அப்புறம் நடுவில் கொஞ்சம் தடுமாற்றம் வந்துச்சு படிக்கும்போது. ஆனாலும் கடவுளை கிருபையால் நான் வந்து சரி, எனக்கு அந்த அழைத்தல், மக்கள் வந்து இவ்வளோ சாமியாருங்க இவ்வளோ கன்னியாஸ்திரிகள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை கடவுளுக்காக ஒப்படைக்கிறாங்க, நாம்பளும் அது மாதிரி ஏன் ஒப்படை கூட ஒப்பு கொடுக்கக்கூடாது நம்ம வாழ்க்கையை அப்படின்ற மாதிரி ஒரு எனக்குள்ளே ஒரு சொல்லிக்கிட்டு அதெல்லாம் ம மற்ற க தடையெல்லாம் தாண்டி ஓகே கடவுளுக்கு பணி செய்யணும் அப்படின்ற மாதிரி.
தடைகள் ஏதாவது சொல்ல முடியுமா?
தடையெல்லாம் நம்ம இப்போ பள்ளிக்கூடம் பள்ளி படிக்கிற சமயத்தில் நமக்கு வந்து வழக்கமாக நம்ம வந்து என்ன அது ஃபீலிங்ஸ், நம்ம அஸ் அ ஹியூமன் நமக்கு வந்து will fall in love with people அது மாதிரி வருங்களே. அப்புறம் சில டைமில் வந்து நம்ம வந்து சாமியார் போயனா நம்ம குடும்பத்துக்கு போவோம், வாழ்க்கையில் போகலாம், இல்லை க ஒரு க கேட்டகிஸ் ஒரு உபதேசர் கூட இருக்கலாம், கடவுளுக்கு பணி செய்யலாம் இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி கூட என்ன வந்துச்சு.
அப்படிங்கிற ஓ சரி சரி சரி.
அப்புறமா சரி என்னுடைய குடும்பத்துலேயும் வந்து அவங்களுக்கு நான் சாமியார் ஆகணும் அவங்களும் விருப்பப்பட்டாங்க. அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்க எல்லாம் அண்ணங்க எனக்காக வேண்டிக்கிட்டாங்க, அவங்களும் என்கரேஜ் பண்ணாங்க. ஆனால் இன்னொரு ஒரு சாமியார் முக்கியமாக அப்போ வந்து பிரதராக இருந்தார் அவர். அவர் வந்து ஊட்டி ம ம மறை மாவட்டத்தில் இப்போ சா சாமியாராக இருக்கார். இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார். இருபத்தஞ்சி வருஷம் மேலே சாமியார் ஆகி அவர் சாமியார் நான் தொண்ணூற்றி நாலில் சாமியார் ஆனார்.
ஓ
அப்போது அவர் வந்து சாமி பிரதராக இருக்கும்போது அவர் வந்து பாட்டு கிளாஸ்லாம் சொல்லி தருவாங்க இல்லையா? அப்போ நான் வந்து பாட்டு கிளாஸில் இருப்பேன். அப்போ அவர் வந்து அவர்கிட்ட நான் கன்சல்ட் பண்ணுவேன், இது மாதிரி எனக்கு நான் இப்போ வந்து பத்தாவது முடிச்சிட்டேன், நான் சாமியாராக விரும்பலை அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட சொல்லும்போது அவர் என்கரேஜ் பண்ணார். அப்போ அது மாதிரி நமக்கு உற்சாகம் கொடுத்து சரி சொல்லும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டினியூ பண்ண டுவெல் போனேன். அப்போ அவர் மூலயமா அது மாதிரி ஒரு இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த ச ஒரு சந்தேகம் அது மாதிரி வர சூழ்நிலை இது மாதிரி சில பேர் வந்து கடவுளை நம்மளுக்கு கொண்டு வர்றாரு அப்படி. ஆனால் நான் வந்து புனித பிரான்சிஸ் யார் அசிசியார் இருக்கு இல்லையா, அவருடைய படத்தை நான் பார்ப்பேன் அடிக்கடி. பிக்சரு பார்க்கும்போது எனக்கு எனக்குள்ளே ஒரு ஒரு ஈர்ப்பு வந்துச்சு, அந்த சபைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி. பிரான்சிஸ் அசிசியார் சபைக்கு அவர் அந்த ப ப பறவைகள் அந்த தோட்டத்தம் அது மாதிரி இயற்கையாக இருக்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு இதாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது பண்ண படிக்கும்போது சென்ட் ஆன்ஸ் போர்டிங்கில் படிக்கும்போது பிரதர்ஸ் வந்தாங்க. அப்போ வந்து அப்போ வந்து அவர் பிரதராக இருந்தார். இப்போ சாமியாராக அவர் இறந்துட்டார், FATHER எம்எஸ்எஸ் FATHER தான். ஒகேஷன் ப்ரொமோஷன் வந்தாங்க, நிறைய பேர் வருவாங்க அது மாதிரி. நான் இவர் வந்தார். அப்போ நான் வந்து அட்ரஸ் நான் வாங்கிட்டேன். அப்போ அந்த அட்ரஸ் வச்சுருந்தேன். சென்ட் பிரான்சிஸ் டிசைல்ஸ்ன்னு எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது அந்த டைமில்.
அவரை அதிகம் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்ஹும்.
ஆனால் நான் நினச்சேன் சரி பிரான்சிஸ் ஆசிசியார் அப்படின்னு தான் நினச்சேன்.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் அந்த டைமில் நான் அந்த டுவெல்த்து முடிச்சுட்டு அப்போ நான் எந்த எங்கே போகிறது, டயசிஸு சேரலாமா இல்லை சபைக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும்போது கன்வே பங்கு சாமியார் போய் பார்த்தேன் எறையூரில்.
ஒரு கன்ஃபியூஷன். ம்.
அப்போ வந்து எறையூரில் இப்போ என்னுடைய மத தாய் பங்கு எட்டு கிலோமீட்டர் தொலைவு.
ம்.
அப்போ பைசைக்கிளில் தான் போ போவேன். சைக்கிள் எடுத்துகிட்டு போ போயிட்டு அவங்கள பார்ப்பேன், வருவேன் லீவில்.
ம்ஹும்.
அது மாதிரி அவர் சொன்னார், டயசிஸில் இப்போ ஆல்ரெடி டைம் பா முடிஞ்சிடுச்சு, வேணால் வேறு அட்ரஸ் எல்லாம் இருக்குது, நான் வேணால் தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் சொன்னேன், நோ ப்ராப்ளம் FATHER, நானும் வச்சுருக்கேன் அட்ரஸ்ஸு, நான் நான் வச்சுருக்கேன், நான் போ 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 டிசைட் பண்ணிட்டு போகிறேன் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன்.
ஓ, நீங்களே எடுத்து கொடுத்தீங்க. ம். ம்ஹும்.
அப்புறம் நான் அப்புறமா அந்த ஒகேஷன் கேம்புக்காக நான் போயிருந்தேன் புதுக்கோட்டை, எம்எஸ்எஃப்எஸ் புதுக்கோட்டை மைனர் செமினரிக்கு அங்கே கேம்புக்கு போனேன்.
ம். ம்ஹும்.
அப்போ அதுக்கப்புறம் அவங்க லெட்டர் வந்துச்சு, செலக்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் தான் சென்ட் ஃப்ரான்சிஸ் டிசேல்ஸை பார்த்தேன். அவர் ப இது ஸ்டாச்சு எல்லாம்
ஓ, நம்ம கிட்ட இருக்கிற வேற, பிரான்சிஸ் அசிசியா வேற, பிரான்சிஸ் டிசைல்ஸ் வேற அப்படின்னு.
அதால் எனக்கு சரி பரவாயில்ல, கடவுளுடைய அழைப்பு வித்தியாசமாக நம்மள்ட்ட வரும் அப்படின்னு நான் என்னையே நான் இப்போ போகிற போ இதில் காலகட்டத்தில் நான் வந்து கன்ச ரிகன்சைல் பண்ணிட்டேன்.
ம். ம்ஹும்.
சரி, ஃப்ரான்சிஸ் ஆசியா சபைக்கு போக முடியல, அட்லீஸ்ட் அவர் வந்து அவர் மூலயமா அவர் வந்து என்னை இந்த சபைக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டேன் நான்.
ம். கொண்டு இருக்காரு. எடுத்துட்டு இது பண்ணு.
எடுத்துகிட்டு அதை அதை அதான் என்னுடைய தேவ இறையத்தில் பற்றி சொல்லணும்னா இவ்வளோதான் அட்லீஸ்ட் ஓகேன்னு சொல்லலாம்.
இப்படிதான் இருந்துச்சு. ஓகே. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருப்பாங்க, கூட இருந்திருப்பாங்க இல்லைங்களா?
ம் ஆமாம்.
படிக்கும்போது டுவெல்த் வரைக்கும் ரொம்ப க்ளோஸாக இருந்திருப்பாங்க. திடீர்னு சாமியார போற அப்படின்னு சொல்லும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்க?
சாமி, அதாவது நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே நான் ஏற்கனவே சொல்லி சொல்லி வச்சுருக்கேன், நான் வந்து சாமியார் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரி.
ஆ, ஓகே.
ஏன்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் அந்த கோயிலுக்கு போகிறது, பாட்டு கிளாஸில் இருக்கிறது, ஆல்ட்ரு பீடம் சர்வ் பண்ணுறது, கோயில் டெக்கரேட் பண்ணுறது. ஏன்னா தாத்தா கோயில் பிள்ளைன்றதால குடும்ப அப்புறமா அது பஜனை நம்ம பஜனைலாம் இருக்கும், இப்போ தெரு மாதா அது அது மாதிரி சில டைமில் கிறிஸ்மஸ் டைமு மற்ற அது மாதிரிலாம் பஜனைலாம் இருக்கும் இல்லையா, புதன்கிழமை அது மாதிரி.
ம். ஆ. ஆ.
அப்போ நான் கூ எல்லாம் நான் கூட இருப்பேன்.
கேரல்ஸு, ஜெபமாலை சொல்றது. ம்.
அது மாதிரி அங்கே அந்த சுற்று வட்டாரத்துலேயே அதே மாதிரி நான் பழக்கப்பட்டு எனக்கு அந்த சின்ன எல்லாமே தெரியும், நான் சாமியார் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரி வீட்லேயும் சொல்ல தெரியும், ம என்னுடைய கூட இருந்தாலும் சொல்லியிருக்கிறேன், அது மாதிரி அவங்களுக்கு தெரியும்.
அப்படிங்கிற அவங்களுக்கு அது. ம்.
அதால் ஏதோ அவங்களுக்கு வந்து ஒரு அது ஆச்சரியமான ஒரு விஷயம் கிடையாது.
சரி, சாமியாராக தான் இருப்பா அப்படின்னு.
இருந்தாலும் அப்படின்ற மாதிரி ஓகே.
வீட்டில் வீட்டில் இல்லைன்னு சொன்னாங்க அப்பா அம்மா எல்லாம்?
வே அப்பா அம்மாவும் அவங்களுக்கு சந்தோஷம்தான், அவங்களும் வந்து என்கரேஜ் பண்ணாங்க.
ம்.
அம்மா வந்து சிறப்பாக அவங்க வந்து சாமியார் ஆகிறத பற்றி அடிக்கடி சொல்லுவாங்க.
நீ நல்லா சாமியாராக இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. கடவுளுக்கு எங்கே இருந்தாலும் நல்லபடியாக நல்லா பணி செய்யணும் அப்படி, அதுதான் நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டிய இது வரம் அப்படின்ற மாதிரி நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அதுக்கப்புறம் நான் செமினார் சேர்ந்துருப்போம் சரி, அதுக்கப்புறம் இங்கே ஆஃப்ரிக்கா வந்தப்போ அதை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன் அப்புறம் எப்படி ஆஃப்ரிக்கா வந்து சொல்லிட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்ப உங்க ஒகேஷன் ப்ரொமோட்டர் அப்படின்னு சொன்னா உங்க தாத்தா தான் சொல்லுவாங்க.
ஆமாம், தாத்தா தான் சொல்லலாம். ஆமாம், அவர் கோயில் பிள்ளை FATHER பெரியநாயகம், அவர் அருத்தந்தை பெரியநாயகம் சாமியார்.
ஆமா, தாத்தா, அப்புறம் அந்த FATHER பெரிய நாயக FATHER மோட்டார் பைக்ல வந்து உங்களை வாங்கிட்டாரு.
ஆமாம், அவர் மோட்டார் பைக்கில் வந்துட்டு வந்து போஸ்கோன்னு சொல்லிட்டு ஃபாதரு, அவர் டயசிஸ் ஃபாதரு.
ஆஹா. ஓகே.
அது அவர் அவர் அவரை நான் பார்த்துருக்கேன். என்னுடைய ஆர்டினேஷனோட போயிட்டு அவர் இன்வைட் பண்ணியிருக்கேன், சொல்லியிருக்கிறேன் அது மாதிரி.
ம். Super super.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் ஒரு அட்ராக்ஷன் வந்து FATHER ஆகணும் அப்படிங்கிற ஒரு இது.
ஓகே.
ரொம்ப சூப்பர்.
ம்.
நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செமினரிக்கு என்டர் ஆகுறீங்க இல்லைங்களா? சென்டர் செமினரி உங்களோட ஸ்டடீஸ் எல்லாம் எங்கெங்கெல்லாம் பண்ணீங்க?
அதாவது செமினார் சார்ந்த சேர்ந்திருப்பாடு சொல்லிங்கன்னா முதல்ல வந்து புதுக்கோட்டை செமினரி தான்.
ம்.
அப்போ தான் மைனர் செமினரி, அங்கே தான் சேர்ந்தேன் தொண்ணூற்றி ஆறில்.
ம்.
தொண்ணூற்றி ஆறு அங்கே வந்து மூணு ரெண்டு வருஷம் இருந்தோம்.
ம்.
நாங்கள் பன்னெண்டாவது முடிச்சு நான் சேர்ந்தேன் சாமி. ஆனாலும் ரெண்டு வருஷம் அந்த ஃபார்மேஷன் இருக்குது. பத்தா ப பத்தாவது முடிச்சுட்டு வராங்களே அவங்க வந்து பதினொன்று பன்னெண்டு படிப்பாங்க. நம்ம வந்து திருப்பி ரெண்டு வருஷம் அவங்கள கூட இருந்துக்கிட்டு மற்ற அதர் ஸ்டடீஸு சபையை சார்ந்த சம்மந்தமான ப படிப்பு அதெல்லாம் படிச்சுட்டு இருந்தோம்.
அப்படியே படிக்கணும்.
ரெண்டு வருஷம் அங்கே இருந்தேன் புதுக்கோட்டையில்.
ம். வச்சுட்டு ஃபிலாசபி
அது இப்போ ஃபிலாசபி வந்து அதுக்கப்புறம் ஃபிலாசபி முன்னே நம்ம நோவிஷேட்டு, நம்ம ரிலீஜியஸ் இல்லைங்களா, அதால் நோவிஷேட்டு ஒரு வருஷம் வந்து இதில் இருந்தேன்.
ஆ நோவிஷியேட் பண்ண
மைசூர் மைசூர் சந்நிதி நோவிஷேட்டு தொண்ணூற்றி ஒம்பது அப்போ அதை அப்போ அங்கே இருந்தோம் ஒரு வருஷம்.
மைசூர்ல. ம்.
அதான் ஃபஸ்ட்டு பேட்ச் நாங்கள்.
ம்.
அதுக்கு முன்னே சொல்லணுன்னா அங்கே நோ மைசூரில் முடிச்சுட்டு ஒரு மூணு வருஷம் ஃபிலாசபி பண்ணேன்.
ம்.
பெங்களூர் சுவித்யா காலேஜ், எங்கள் எம்எஸ்எஃப்எஸ் காலேஜ் எலக்ட்ரானிக் சிட்டியில் இருக்குது பெங்களூர். அங்கே மூணு வருஷம் ஃபிலாசபி பண்ணேன். ஃபிலாசபியோடு சேர்ந்து பிஏ பண்ணோம்.
ம்.
அது டுகெதருமே முடித்தோம்.
Degree course.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் முடித்தேன்.
தியாலஜி
தியாலஜி அதான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் டான்சானியா வந்துட்டேன். டான்சானியா போனேன்.
நீங்க டான்சானியா தியாலஜி பண்ணி
டான்சானியா வந்து ஒரு வருஷம் இப்போ பாஸ்டல் இயர், அதான் ரீஜென்சி சொல்லுவோம்.
ரீஜென்சி. ம்.
பா அது ஒரு வருஷம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாலு வருஷம் தியாலஜி பண்ணேன் மொரகோரோ டான்சானியா.
ம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல
ரெண்டாயிரத்தி ஏழில் நான் வந்து குரு பட்டம் வாங்கினேன்.
குரு பட்டம் வாங்கினீங்க. Okay okay. அது உங்க சொந்த ஊர்ல?
சொந்த ஊரில் தான். அது சொந்த ஊரில் எறையூர். அப்போ வந்து தாய் பங்கு வந்து எறையூராக இருந்ததால் பட்டம் குரு பட்டம் வந்து எறையூரில் இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் மொதல் போசு அடுத்த நாள் நம்ம சௌரியபுரம் கிளை பங்கு அப்போ அதில் என் ஊரில் வச்சுருந்தோம்.
அங்கே வச்சுட்டீங்க.
அது மாதிரி சாமி.
நீங்க வந்து உங்க ஸ்டடீஸ் பண்ணீங்க இல்லைங்களா?
ஆமாம்
ஃபிலாசபி வந்து இந்தியாவில் பண்ணீங்க, பெங்களூர் அந்த இதில் பண்ணீங்க.
ஆமாம், பெங்களூரில் பண்ணேன்.
ரீஜன்ஸையும் தியாலஜியும் வந்து நீங்கள் வந்து டான்சானில் பண்ணீங்க.
டான்சானியா ஆ டான்சானியா டான்சானியாவில் பண்ணேன். ஆமாம் சார், கண்டிப்பாக.
கொஞ்சம் பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டாவது அதை விட இன்னொன்று என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபாரினில் வரீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு.
அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? வீட்டில் இல்லை என்ன சொன்னாங்க? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம்?
ஓ அது வந்து ரொம்ப வியப்பானது. அதே மாதிரி பயம், கொஞ்சம் பயம், எப்படி இருக்குமோ என்ன இருக்குமோ. ஆனாலும் நான் தைரியமாக இருந்தேன்.
ம்ஹும்.
நான் வந்து அது அந்த அனுபவம் வந்து வீட்டில் வந்து அந்த அளவுக்கு அவங்க, நான் வந்து அதை சொல்லவே இல்லை முதல்ல. நான் அது மாதிரி ஆஃப்ரிக்காவுக்கு நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவங்களுக்கு முதல்லேருந்தே நான் சொல்லலை. அவங்களுக்கு பின்னாடி தான் தெரியும் நான் டான்சானியா தான் போவேன், ஆஃப்ரிக்கா மிஷனுக்கு போவேன் அப்படின்ற அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதனால் அவங்களுக்கு நான் அவங்களுக்கு சாமியார் ஆகணும்னு ரொம்ப விருப்பம் குடும்பத்தில். அதால் அவங்க அந்த அளவுக்கு எதுவும் தடையோ இல்லை அவங்க வருத்தமோ இல்லை அது மாதிரி தயக்கம் இருந்தாலும் சந்தோஷமாக தான் அனுப்புனாங்க
இது பண்ணாங்க. இல்லை, அதெல்லாம் இல்லை, சந்தோஷமா அனுப்புனாங்க. ஓகே,
முதல்ல. ஆனால் எனக்கு எப்படி இருந்ததுன்னா, எப்படி பயணமே முதல்ல ஃப்ளைட்டில் போகிறதே ஒரு வித்தியாசமாக, யார் யாரும் இல்லை, யாரும் ஃபாதரு பிரதர் என் கூட இல்லை வர்றதுக்கு.
அதுதான் கேட்கணுன்ட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
ஃபஸ்ட்டு டைமு அவங்க எல்லாம் புக்கு டிக்கெட் எல்லாம் புக் பண்ணியாச்சு.
ஆ
அப்புறம் நான் பாம்பேலேருந்து வரேன் ஃபஸ்ட் டைமு. நான் வந்து எப்படி உள்ளார எங்கே போகிறது, கவுண்டரில் போகிறது எல்லாமே யாரும் கூட இல்லைங்களா, நம்ம தெரிஞ்சவங்க. அங்கே ஃப்ளைட்டில் உக்காந்தாலும் சரி எப்படி உட்கார்றது, என்ன சாப்பாடு, எப்படி பண்ணுறது, யார் கேட்குறது, என்ன பண்ணுறது, நமக்கு அந்த அளவுக்கு இங்கிலீஷ் நம்ம அந்த அளவுக்கு தெரியாது இல்லையா.
இல்லை, ஆ
நம்ம இருந்தாலும் செமினாரில் படிச்சிருக்கோம், இருந்தாலும் அந்த அளவுக்கு நம்ம த இந்தியாவை பொறுத்தவரை அந்த அளவுக்கு நம்ம பேசுறதுல நம்ம அதிகம் பயன்படுத்துறது இல்லைங்களா. எனக்கு அது ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு அனுபவம் தான்.
ஆனால் தனியாக வந்தீங்க.
தனியாக வந்தேன்.
அன்பான நேயர்களே, நேரம் ஆயிட்டு இருக்கு, நிறைய சொல்லிட்டே இருக்கிறாரு, ஆசையா இருக்குது, கேட்க கேட்க சுவாரஸ்யமா இருக்குது. அடுத்த வாரம் இன்னும் அதிகமாக கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அதுவரை உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.